இந்நிகழ்வின் மிக முக்கிய தருணமாக எமது மதரசாவின் வரலாற்றையும் அதன் வளர்ச்சியையும் அதில் மாணவர்கள் அடைந்த பிரதிபலன்களையும் Madrasa பற்றிய அறிமுகத்தின் மூலம் வழங்க வருகிறார் ஹிஃபுல் பிரிவைச் சேர்ந்த மாணவன் anas nafeel அவர்கள்.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பின் பெரியோர்களே மற்றும் சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையிலும் அறிவும் நெறியும் பெறுவதற்காக பாடுபட வேண்டும். அதற்கு ஒரு சிறந்த அடித்தளம் இஸ்லாமிய கல்வியாகும். நம்முடைய Dharuth Thaqwa அல் Quran Madrasa அதனை உணர்த்தும் ஓர் உன்னதமான நிறுவனமாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தம் மர்தியா. நீ உன் இரட்சகன் பக்கம் திருப்தியடைந்த நிலையிலும் அவனிடம் பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையிலும் மீளுவாயாக. அன்பின் பெற்றார்களே, மேலே குறிப்பிட்ட வசனத்தை மகுடவாசகமாக தாங்கிய எமது Dharuth Thaqwa Madrasa அல் Quran சுன்னாவை தன் வாழ்க்கையில் பின்பற்றி வாழக்கூடிய சிறந்த மாற்றப்பட்டுள்ள ஒழுக்கமுள்ள திருமறையில் அடங்கிய அல்லாஹ்வின் போதனைகளையும் இறுதி தூதர் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல்களையும் எடுத்துச் செல்லக்கூடிய ஈமானிய சமூகத்தை உருவாக்குவதையே பிரதான நோக்காக கொண்டுள்ளது. எமது Madrasa கம்பஹா மாவட்டத்தின் அத்தனகல்ல பிரிவில் அமைந்துள்ள Thihari எனும் அழகிய கிராமத்தில் கண்டி கொழும்பு பிரதான வீதிக்கிடையில் அமைந்துள்ள ஜாமிஉ தௌஹீத் ஜும்மா பள்ளிவாசல் வளாகத்தில் அமைய பெற்றுள்ளதனால் மதரசாவிற்கு ஒரு ஆன்மீக சூழல் கிடைத்துள்ளது. இது மாணவர்களுக்கு கல்விக்கும் புனிதமான சூழலுக்கும் இடையே நேரடி உறவை ஏற்படுத்துகிறது. இயற்கையின் மடியில் அமைந்த இவ்விடம் மாணவர்களுக்கு உன்னத கல்வி பெறுவதற்கான அமைதியான சூழ்நிலையை வழங்குகிறது. இம்மதரசா 2018ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் திகதி அல்லாஹுவின் அருளுக்கு பின்னால் பலருடைய முயற்சியின் விளைவாக Dharuth Thaqwa எனும் நாமம் சூடி சுமார் 110 மாணவ மாணவிகளுடன் ஆரம்பிக்கப்பட்டது. அதன் தொடக்கத்திலிருந்து மாணவர்களின் அறிவாற்றலையும் ஒழுக்கத்தையும் மேம்படுத்த மிகுந்த உழைப்புடன் செயல்பட்டு வருகிறது. Dharuth Thaqwa அல் Quran மத்ரஸாவின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக செயல்படும் சிறப்பான நிர்வாக குழுவை அறிமுகப்படுத்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். மதிப்பிற்குரிய பணிப்பாளராக டாக்டர் உசாமா அவர்களும் மற்றும் அல்ஹாஜ் நிஃபாம், சகோதரர் ரிஸ்னி, சகோதரர் ஃபாயிஸ், சகோதரர் ரிஸ்வான் ஆகியோரை கொண்ட இந்த சிறந்த நிர்வாகம் மதரசாவின் பலமும் செயல்திறனும் மேம்படுவதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றனர். மிக அர்ப்பணிப்புடன் வழங்கி வரும் இவர்களது சேவைக்காக அல்லாஹ் அவர்களுக்கு சிறந்த கூலியை தந்தருள வேண்டுமென பிரார்த்திக்கின்றோம்.
எமது Dharuth Thaqwa Madrasa ஜாமிஉ தௌஹீத் ஜும்மா பள்ளிவாசலின் நிர்வாகத்தின் கீழ் 10 பேரை கொண்ட தகுதியான ஆசிரியர் குழாத்துடன் இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். எமது Madrasa பகுதி நேரமாக இயங்கி வருகின்ற அதேவேளை அல் Quran மற்றும் ஹிஃபுல் என இரு பிரிவுகளாக நடைபெறுகின்றது. அல் Quran Madrasa திங்கள் முதல் வியாழன் வரை பிற்பகல் 3 மணியிலிருந்து 5 மணி வரை 6 வகுப்புகளாக தனித்தனி ஆசிரியர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் நடைபெறுகின்றது. ஹிஃபுல் Madrasa பிரிவில் பெண் மாணவிகளுக்கு 2 வகுப்புகளும் ஆண் மாணவர்களுக்கு 3 வகுப்புகளும் காணப்படுவதோடு ஆண் மாணவர்களின் ஹிஃபுல் Madrasa பிற்பகல் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நடைபெறுவது குறிப்பிடத்தக்கதாகும். எமது Madrasa ஆரம்பிக்கப்பட்டு சுமார் 6 வருடங்கள் பூர்த்தியடைந்துள்ள நிலையில் தற்போது அண்ணளவாக 160 மாணவ மாணவிகள் கல்வி பயில்கின்றனர். அவர்களுள் 56 மாணவர்கள் அல் Quran மனனம் செய்கின்றனர். அல்ஹம்துலில்லாஹ். Dharuth Thaqwa Madrasa தனியான அடிப்படையை கொண்டிருப்பதோடு மாணவர்களின் ஆளுமையை மேம்படுத்துவதற்கும் வாழ்க்கை திறன்களை ஊக்குவிப்பதற்கும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. இங்கு தஜ்வீத், தர்த்தீல், துஆ மனனம், அல் Quran மனனம், ஹதீஸ் மனனம், ஃபிக்ஹ், அகீதா ஆகிய பாடங்கள் நடைபெறுவதோடு செவ்வாய்க்கிழமைகளில் மாணவர்களுக்கான தர்பியா நிகழ்வும் நடைபெறுகின்றது. மேலும் மாணவர்கள் புத்தக அறிவுக்கு வெளியே அனுபவங்களை பெறுவதற்காக கல்வி சுற்றுலாக்கள் ஏற்பாடு செய்யப்படுவதோடு அவர்களின் திறமைகளை ஊக்குவிப்பதற்காக மாதந்தோறும் மாணவர் மன்றம் நடத்தப்படுகிறது. மேலும் மாணவர்களால் எழுதப்பட்ட சுவரொட்டிகளுள் சிறந்த ஆக்கங்கள் தெரிவு செய்யப்பட்டு சஞ்சிகையாக வெளியிடுவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை சிறப்பம்சமாகும். அதற்கு மேலாக அதான் மற்றும் இமாமத் பயிற்சிகளும் நடத்தப்பட்டு அவர்களின் ஆளுமை மற்றும் வழிநடத்தும் திறனை வளர்க்க உதவுகிறது. மாணவர்களின் உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்தும் நோக்கில் Madrasa ஆண்டுதோறும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்துகிறது. இந்த நிகழ்வு மாணவர்களின் ஆர்வத்தையும் ஊக்குவிப்பதுடன் ஒற்றுமை, போட்டித்திறன் மற்றும் ஒழுக்கமான அணுகுமுறையும் வளர்கின்றது. எமது மதரசாவின் அதிபராக உஸ்தாத் அஷ்ஷேக் ரஸ்மி ஷாஹித் அமீனி அவர்களும் உஸ்தாத் அஷ்ஷேக் அமீர் பயானி அவர்களும் இவர்களுடன் உஸ்தாத் அஷ்ஷேக் அல் ஹாஃபில் உமைர் மீசானி அவர்களும் முஅல்லிமாக்களாக முஅல்லிமா மஃபாசா பின்த் கலீல், முஅல்லிமா ருஷ்தா பின்த் நசார், முஅல்லிமா ஃபஸ்னா பின்த் ஹஃபீல், முஅல்லிமா முஷ்ஃபிகா பின்த் அப்துல் ஹாதி, முஅல்லிமா ஷீமா பின்த் ஜஹ்ரான், முஅல்லிமா ஜாக்கிரா பின்த் இஸ்மாயில், முஅல்லிமா சுமையா பின்த் ஃபிர்சான், முஅல்லிமா சாரா பின் இம்திஜார் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். அத்தோடு கல்விக்குள் மட்டுமல்லாமல் சமூக வளர்ச்சிக்கான விடயங்களிலும் மாணவர்களை உற்சாகப்படுத்தும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இப்பாதையில் நமது Madrasa வளர்ந்து மேலும் பல மாணவர்களை மதிப்பும் அறிவும் நிறைந்த மனிதர்களாக உருவாக்கும் என்பதில் எங்களிடம் முழுமையான நம்பிக்கை உள்ளது.
இறுதியாக இந்த மதரசாவின் வளர்ச்சிக்கும் மாணவர்களின் முன்னேற்றத்திற்கும் இங்கு வருகை தந்திருக்கும் ஒவ்வொருவரினதும் உதவி மற்றும் ஆதரவு மிக முக்கியமானது. நம்மை உயர்த்தும் கல்வி வளர்ச்சிக்காக உங்கள் ஒத்துழைப்பையும் துஆவையும் தொடர்ந்து வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் நமது முயற்சிகளை எல்லாம் வெற்றிகரமாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ்.